ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம எல்லாத்தையும் வச்சு சமைக்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். டாடி இதை எல்லாத்தையும் கட்டிடு. இங்கே பாருங்கள், நான் எடுத்திருக்க திங்ஸு எல்லாமே இதான். இதோ மிச்ச திங்ஸ் எல்லாம் இதில் இருக்குது. வாங்க இப்போ நம்ம வந்து சமைக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கிண்ணத்தை எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த மெஷின் அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். ஸ்ப்ரெட் பண்ணியாச்சா? அடுத்து நம்ம ஒரு கடுகு எடுத்து போட்டுக்கணும். அடுத்து ஆஹா ஆஹா இல்லை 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 நம்ம கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். நம்ம உடச்சி போட்டுக்கலாம். நல்லா சமைச்சாச்சா? அடுத்து இதை வச்சு நல்லா சூடாக்கி விட்டுடலாம். நல்லா வேகட்டும். அடுத்து நம்ம இதை மிக்சியில் போட்டு அடிச்சிடலாம். சாப்பாடு ரெடி ஆனோடனே நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம சாம்பார் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் சிந்தாமல் போடுங்க கேர்ஃபுல்லாக. அப்போ இது எங்கேயும் போயிடும், உங்கள் காலில் தான் குத்தும். கேர்ஃபுல்லாக போடுங்க. நான் தான் கட்டில் வச்சுருக்கனால எடுத்து ஈஸியாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம மூடி இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இது அரை இது இதை நம்ம அரை அரைக்க விட்டுடலாம். இப்போ நம்ம இதை அரைக்க விட்டாச்சு. அடுத்து நம்ம சாம்பார் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதை நம்ம எடுத்துக்கணும். அடுத்து இப்படி போட்டு அதே மாதிரி இல்லை தண்ணி நினச்சிக்கணும். தண்ணி ஃபுல்லாக நம்ம தேய்ச்சி விட்டுடணும். நல்லா தோசை மாதிரி க விட்டுக்கணும். நல்லா கீட்டு கீட்டு அப்படி பண்ணி விட்டாச்சு. அடுத்து நம்ம பொட்டுக்கடலை எடுத்து போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ஆஹா நம்ம இந்த இதை பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். அந்த பருப்பு எடுத்து போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஹாட் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு அடுத்து ஒரு ஒரு பாசி பருப்பு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். தீந்து போனாலும் பரவாயில்ல, நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்சோண்டு ரொம்ப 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 கம்மியாக நம்ம போட்டுக்கலாம். மூணே மூணு ஒரு பொட்டை எடுத்து போட்டுருங்க. மிச்சம் அஞ்சு போட்டுருங்க.
அஞ்சு பொடுகு போட்டுருங்க. ஓகே, நம்மளுக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, நம்ம சோறும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ தட்டு இல்லையே, சரி நம்ம இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இல் அதுக்கு மேலே சாம்பார் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம சாம்பார் போட்டாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ம் ரொம்ப அருமையாக இருக்கு. இந்த மாதிரி இதோ அவசரத்தில் எங்கேயாச்சும் கிளம்பணும்னா நீங்கள் இந்த சோறை பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக கிளம்பிடலாம். பாய்.